ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ரம். அதுவும் இப்போதான் ஐயா அதிசாரமாக வந்து கடகத்தில் வந்து உட்கார்ந்தார். உடனே வக்ரம் அடைகிறார். உடனே பதினெட்டு பத்தில் தான் வந்தார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த குரு பகவான் கடகராசியில வக்ரம் அடைகிறார். அதே இடத்துல புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்திலே வந்து அப்படியே உச்சமடைஞ்சு உட்காந்து இப்போ அங்கேயே வந்து வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள். அதுக்கப்புறம் அப்படியே வக்ரகதியிலேயே வந்து மிதுன ராசிக்கு போகிறார். குரு பகவான் அப்படிங்கும்போதே தனக்காரகன், புத்திரக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகம். இந்த சுப கிரகம் வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போதே சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு ஒரு பாடங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனாலும் எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலுமே பார்வை அப்படிங்கிறது மாறாது. இந்த பார்வை அப்படிங்கும்போதே ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியையும் பார்வையிடுகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ரம் அப்படிங்கிறது அப்போ பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதில் என்னன்னா ஒரு மாயை, மாயமான ஒரு தோற்றம் தான் வக்ரம்ங்கிறது. இந்த வக்ரம் வந்து சூரிய பகவானோட நிலையை பொறுத்து தான் இந்த கிரகங்களுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ இந்த குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு எப்போ சூரிய பகவான் வர்றாரோ அப்போ தான் இந்த குருவுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு வர காலகட்டம் தான் அவர். அப்போ விருச்சிக ராசியிலேருந்து எண்ணி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி ஒன்பதாம் இடம். அதே சமயம் இங்கேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம். ஐந்து ஆறு ஏழு எட்டு அந்த வகையில் வரும்போது ஒன்பதாம் இடம் வர வரைக்கும் வக்ரம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைவார், முழு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இதுக்கு ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போயிட்டே இருக்கோம். பஸ்ஸு செம ஸ்பீடு, நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஹைவேஸ் நல்லா போயிட்டுருக்கு. பின்னாடியே ஒரு பஸ் வேகமாக வந்து நம்மளை ஒட்டி வருது. ரெண்டு பஸ்ஸும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பஸ் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக பாருங்கள், நம்ம பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரெண்டும் அதுதான். ஆனால் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், இது முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயை தான், ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க எக்ஸாம்பிள். அதோட மாற்றம் பயணங்கள்ல எதுவுமே இல்லை, அந்த நட்சத்திர சாரத்திலேயே தான் இருக்கு, நட்சத்திர சாரத்திலேயே வரப்போறாரு, அவ்வளோதான், எல்லாமே அதே தான். ஆனால் இந்த வக்கரம்ங்கிறது ஒரு மாயை, பின்னோக்கி போகக்கூடிய ஒரு மாயை, அந்த மாதிரி. அப்போ பலன்கள் மாறாது. வக்கரம் அப்படிங்கும் போதே சில பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது அது ஒரு பலன், வக்ரம் அது ஒரு பலன், வக்ர நிவர்த்தி அது ஒரு பலன். சாதாரணமாக ஒரு பெயர்ச்சி, இப்போ குரு வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்தார், அது ஒரு பலன். ஆனால் அதே மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்தது, அது ஒரு பலன். இந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைகிறது அது ஒரு பலன். அந்த கடகராசிலேருந்து வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு வர்றது அது ஒரு பலன். அதே மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறது ஒரு பலன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த வக்கரம், அதிசாரம், இந்த மாதிரி வர கிரகங்களுக்கு தான் உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து இப்ப வக்கர கதியில சஞ்சாரம் பண்ண போறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வியூஸ் நிறைய பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பத்து நிமிஷம் அப்படின்னாலும் இந்த பத்து நிமிஷமும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் அதிசார வக்ர பெயர்ச்சி. ஷார்ட் பீரியட்ல அதிசாரமாக வந்துட்டு ஷார்ட் பீரியட்லேயே வக்கரமடைகிற ஒரே கிரகம் நம்ம தலைவர் தான். வேகமாக வந்து வேகமாக வக்கரமடைகிறார்.
அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அஷ்டமாதிபதி. என்றைக்குமே பஞ்சமாதிபதி எந்த கிரகம் வருதோ அந்த கிரகத்தை நம்ம வழிபாடு பண்ணியே ஆகணும். அப்போ தான் நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஏன்னா போன ஜென்மத்து கர்மாவை கழிக்கிறதுக்காகத்தான் இந்த ஜென்மாவில் நம்ம அவதாரம் எடுக்கிறோம். இந்த பூமியில் அவதாரம் எடுக்கிறதுக்கு காரணமே இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு தான். எல்லாரும் நிறைய பேர் கர்மாவை சேர்த்துன்னு இருக்கா. அதுதான் கர்மா பற்றிய ஒரு உங்களுக்கு ஒரு பதிவு நான் தரேன். என்னென்னா கர்மாலேயே மூணு விதமான கர்மா இருக்குது. சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, பிராரப்த கர்மா. இதை தனியாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த பிராரப்த கர்மாவை தான் நம்ம இப்போ இது பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து நம்மளா தேடிக்கிறது. அந்த பிராரப்த கர்மாவை குறைக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோங்கும் போது பஞ்சமாதிபதி யாராக இருக்காங்களோ அந்த பஞ்சமாதி கிரகத்தை நம்ம வந்து வழிபாடு பண்ணணும். அதுதான் சாதாரணமாகவே சூரிய பகவான் வழிபாடு எல்லா ராசிக்காராலும் பண்ணணும். ஏன்னா காலச்சக்கர தத்துவத்தின்படி ஐந்தாம் இடத்த அதிபதி ஆத்மகாரகன் சூரிய பகவான். அதனால் சூரிய பகவான் வழிபாடு பண்ண பண்ண உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும் எல்லாருக்கும் நல்லபடியாக. அதுக்கு தான் சனி நீராடுன்னு சொன்னது. சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்கோ, சனீஸ்வர பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், ஆயுள் விருத்தி அடையும். ஆக இந்த பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு பகவான் விரயராசிக்கு வந்து வந்து ஏகப்பட்ட செலவுகளை சமாளிக்க போராடுறீங்க பாருங்க. ஐயோ ஐயோ, என்ன செலவு ஐயா! நின்னா செலவு, உக்காந்தா செலவு, படுத்தா செலவு, குனிஞ்சா செலவு, நிமிந்தா செலவு. என்ன ஐயா இப்படி செலவு எப்படியா சமாளிக்கிறது? ஒருத்தான் ஒன்று எதுக்காவது கொஞ்சம் மூச்சு விட்டா நல்லாயிருக்கும், ஆனால் எல்லாத்துக்கும் செலவு விட, மூச்சு விடுறதுக்கு கூட செலவு பண்ணணும் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி புலம்புறீங்க. கரெக்ட். விரயம் ஏகப்பட்ட சுப விரயமாகவும் கிடைச்சிருக்கு, அசுப விரயமும். உடம்பும் சரியில்லை, உடம்பு ஆரோக்கியமும் நல்லபடியாக இல்லை, ஒரே மனசில் குழப்பம், இடமாற்றம் பற்றி ரொம்ப டென்ஷன். வேலையை விட்டு போயிடலாமா, இந்த தொழில் வேண்டவே வேண்டாம்ப்பா, இந்த தொழில் நசிஞ்ச தொழிலாக இருக்குது, வேண்டவே வேண்டாம், வேறு தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை உத்தியோகத்துக்கு போயிடலாம், ஏகப்பட்ட குழப்பங்கள். அந்த வகையில் இந்த விரயராசியில் அவர் வந்து வக்ரம் அடைகிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இப்போ செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். உடல் ஆரோக்கியம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். Something is better than nothing. ஒன்றுமே இல்லைங்கிறதுக்கு நத்திங் அப்படிங்கிறதுக்கு சம்திங் பரவாயில்லை, அந்த மாதிரி வரும். அதேமாரி சில வேலைகள் உங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் இருந்தாலும் முடிஞ்சிடும். ஏன்னா உங்களோட அறிவை வச்சு சமாளிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதி புதன். அதனால் வருமானம் எப்படா வரணுங்கிறத அப்படியே நுணுக்கமாக திட்டம் போடுவீங்க. அறிவு சாதாரண சிம்மராசி அன்பர்களுக்கு இதை கற்றுக்கணும் அதை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு ஆளுமை வந்தோடனே தான் நிறுத்திடுவாங்க. ஒரு ஆளுமை அப்படின்னா ஒரு லெவலுக்கு வந்தோடனே போருண்டா இது நம்ம இதை வச்சு சிறப்பாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு இது. இப்போ பெரிய பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் பாருங்களேன், அவங்களாம் கடுமையாக உழைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஆளுமை வந்து ஒரு இது வந்தோடனே அப்படியே ரிட்டையர் ஆனோன்னே போரும்பா, இதுக்கு மேலே வேணாம், நம்ம கொஞ்சம் சாதாரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். அவங்களுக்கு வந்து இந்த விரயஸ்தானத்தில் வக்கரம் அடையிறது ரொம்ப நல்லது. இந்த இடமாற்றம் பற்றிய சிந்தனை மட்டும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையை விட்டு போயிடலாமா, வேலையை விட்டு போயிடலாமா அப்படின்னு. இந்த ஒரு பழைய காலத்து படத்தில் ஒரு பெரிய பாறையை வச்சுட்டு என்ன பராங்கள் வச்சுட்டு ஒரு பூதம் வந்து போடட்டுமா போடட்டுமாங்கும். என்ன அவன் வந்து ஹீரோ வந்து சொல்லுவான் போட்டு தொலை அப்படிமா, போட்டால் அங்கே புதையல் நிறையா இருக்கும். அதுமாரி ஒரு கதை இருக்குது. அந்தமாரி இவங்களுக்கெல்லாம் வந்து இடமாற்றம் பற்றிய சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். போயிடலாமா, வேலை வேலைக்கு போகலாமாங்கிற மாதிரியே குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் கே தேவை பணம். பணம் தான், பணத்துக்காரன் வேறு குரு பகவான். அவர் வந்து விரயத்தில் வக்கரம் அடைஞ்சிட்டு இருக்கார். அப்புறம் ஏகப்பட்ட குழப்பம் அந்த பணத்தை வச்சே தான் இருக்கும். பண விஷயத்தை வச்சே தான் அந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு இடமாற்றம் இனிமையாக இருக்கும். அதுமாதிரி அரசியல்வாதிகள்லாம் இந்த கட்சியிலேருந்து அந்த கட்சிக்கு அட்டாயின்னு தாவிடுவாங்க. ஏன்னா எந்த கட்சி நல்லா போயின்னு இருக்கோ அந்த கட்சிக்கு போயிடலான்ட்டு அப்படி டக்குன்னு மாறிடுவாங்க, இடமாற்றம். அதேமாரி இந்த வெளியூர் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் டக்குன்னு ஜம்முன்னு பறந்துடுவாங்க. நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு படிப்பு, அந்த இது சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் டக்குன்னு முடியும். அந்த வகையில் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். ஐந்தாம் பார்வை உங்களோட சுகஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப விசேஷம். பொன்பொருள், ஆடை, ஆபரண சேர்க்கை, அது மாட்டுக்கு ஒரு ட்ராக்ல போட்டும்பா, இது ஒரு மாட்டுக்கு ஒரு ட்ராக்ல போட்டோன்னு நினைப்பீங்க. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ செலவுகள், அதெல்லாம் இருக்கட்டும், நமக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்குல்ல சுவாமி, அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சிருவோம். ஸோ இந்த ட்ராக்ல கொஞ்சம் பயணம் போவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் என்ன. அதே சமயம் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு திட்டம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் யோசித்து அதுக்குண்டான ஒரு இதை பண்ணுறது நல்லது. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட பகிரவன ரோகஸ்தானத்தில் பார்க்குறாரு. உத்தியோகத்தில் ஓரளவுக்கு பரவாயில்லை, இருந்தாலும் டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க, கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது, இடமாற்றம் பற்றிய சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்குது, கவனமாக இருங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். அஷ்டமஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கிறார். என்ன ஆனால் குரு பார்க்குறதுனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் என்னதான் கொஞ்சம் மைனஸில் இருந்தாலும் சமாளிப்பீங்க. சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும் விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை. நீ இப்போ எல்லா கோவில்லையும் வெளியில் வாசலில் கடை இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் கடை, தேங்காய் பழக்கடை எல்லாம் அர்ச்சனைக்கு கண்டிப்பாக இப்போ வச்சுருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு, அதனால் அவங்களே ரெடி பண்ணி வச்சிடுறாங்க. நம்ம அந்த காலத்துலலாம் வந்து நம்ம தான் எல்லாம் ஊசி நூல் எடுத்து கொண்டக்கடை எல்லாம் வே இதை என்ன இது பண்ணி அதை எடுத்து கோர்த்து கொண்டு போய் போடுவோம். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. அது இப்போ இருபது ரூபா முப்பது ரூபா நேராக போய் வாங்கிக்கலாம். சரி, அந்த கொண்டக்கடலை மாலை போடுங்க, அது அற்புதம். அதேமாரி குரு மகான்கள், தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணீங்கனாலே பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான குரு பகவான் விரய ராசியில் வக்கரமடைந்த நிலையில் இருந்தாலும் சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.